ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லாட்டரியில் ஜெயிக்கும் ரகசியம். இப்போ உலகம் முழுதும் லாட்டரி சீட்டு வாங்குறாங்க. லாட்டரி வாங்குறதுல எல்லாருக்கும் ஆர்வம் இருக்குது. அது ஏன் அப்படின்னா, லாட்ரியில் பரிசு தொகை இப்போ ரொம்ப அதிகமாக கொடுக்குறாங்க, கோடிக்கணக்கிலலாம் கொடுத்துட்ருக்காங்க. இதனால் லாட்ரி உழுகுதோ இல்லையா, ஆனால் லாட்ரி சீட்டை வாங்குறதுல எல்லோரும் ஆர்வமாக இருக்காங்க. எப்படியாவது பரிசு கிடச்சிரும், பரிசு கிடச்சிட்டா லைஃப் ஸ்டைலே மாறிடும் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு அமெரிக்கா, கனடா, அதே போல் லண்டன், துபாய், இங்கே மலேசியா, சிங்கப்பூர் இந்த நாட்டில் வந்து அதிகமாக லாட்ரி சீட்டு சேல்ஸ் ஆகுது. அந்த கண்ட்ரியில் உள்ளவங்க எனக்கு அதிகம் பேர் ஃபோன் பண்ணுறாங்க, என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க கூட. இந்த லாட்ரியில் உழுகிறதுக்கு ஏதாவது ஒரு ராசியான நம்பர் சொல்லுங்கள், அதிர்ஷ்ட நம்பர் சொல்லுங்கள், இல்லைன்னா ஏதாவது ஒரு க்ளூ கொடுங்க, அது மாதிரி செய்யுங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் நான் எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியாது, எல்லாருக்கும் செய்கிறது சிரமம். ஏன்னா எனக்கு வந்து நான் ஜோதிடர், நான் வந்து ஜாதகம் பார்க்குறேன். ஜாதகம் பார்க்குறது அவங்க ஜாதகம் பார்க்குறவங்கள்ட்ட தான் நான் பேச முடியும், அதுதான் எனக்கு நேரம் இருக்கும். அதனால் நான் வந்து அதிகம் பேர்கிட்ட வந்து லாட்ரி சீட்டை பற்றிலாம் அதிகம் பேச முடியாது. ஆனால் லாட்ரி சீட்டை விஷயமாக வந்து அதிகம் கேட்குறதுனால நான் எதுக்கு ஏதாவது பதிவில் போடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி பதிவில் வந்து நான் சில விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது எந்த மாதிரி அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து நம்ம ஒரு நல்ல பலன் சொல்லணும் அப்படின்னா நாம் அவருடைய ஜாதகத்தை தான் பார்க்குறோம். ஜாதகத்தை பார்க்கும்போது நிறைய விஷயம் தெரியும். அப்படி ஜாதகம் இல்லாதப்போ அவங்க நட்சத்திரம் தெரிஞ்சால் நட்சத்திரங்கிறது அவங்களுக்கு பலன் தரக்கூடிய நட்சத்திரங்கள் இருக்கும். இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குள்ளே தான் எல்லாருமே பிறக்க முடியும். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களும் ஏதாவது இருபத்தேழு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பாங்க. அவங்க ஜென்ம நட்சத்திரம் அதுவாக தான் இருக்கும். அப்போ இந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு பலன் தரக்கூடிய, நல்ல பலன் தரக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் இருக்குது. அதை வச்சு நம்ம அதிர்ஷ்டத்தை சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இப்போ அந்த பலன் தரக்கூடிய நட்சத்திரங்கள்லேயே பணம் தரக்கூடிய நட்சத்திரம், அதாவது இப்போ லாட்ரி சீட் எதுக்கு வாங்குறாங்க? லாட்ரி சீட்னால் பணம் நிறைய கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாங்குறாங்க. அது மாதிரி ஒருத்தருடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு பணத்தை தரக்கூடிய நட்சத்திரங்கள் எதுவோ அந்த நட்சத்திரத்தை இயக்குனா அவங்களுக்கு லாட்ரி சீட்டில் அதிர்ஷ்டம் உண்டாகும். ஏன்னா பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும்ல. அதனால தான் நான் வந்து இந்த நட்சத்திரங்களை வச்சு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை சொல்லிட்டு வரேன்.
அந்த மாதிரி அதிர்ஷ்ட வாய்ப்புகளை சொல்லும்போது நான் இந்த பதிவில் ரெண்டு விஷயங்களை சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆனால் இதில் ரெண்டு விஷயங்கள் நான் சொல்கிறேன். ஒரு இடம், லொக்கேஷன். லொக்கேஷன் இடம் அப்படின்னா, இப்போ ஒரு லாட்ரி சீட்டு வாங்குறதுக்கு ஒரு கடைக்கு தான் போகிறோம், அந்த கடையில் தான் வாங்க முடியும். அந்த மாதிரி அந்த கடை இருக்கிற இடம் வந்து அவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக, ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் வேறு வேறு இடங்கள் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். அப்படி அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடத்த நான் லொக்கேஷன் சொன்னேன்னா அங்கே போய் நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்கினா அதிர்ஷ்டம் உண்டாகும். பரிசு கிடச்சிருமான்னு உடனே நானே பரிசு கொடுக்கறது கிடையாது. அங்கே போனால் அதிர்ஷ்டம் உண்டாகும். அந்த கடையில் போய் நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்கும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். இதுக்கடுத்து ஒரு அதிர்ஷ்ட நம்பர், அதாவது ராசியான நம்பர். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சில ராசியான நம்பர் இருக்குது. அந்த நம்பரையும் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த பதிவில் வந்து நான் சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடத்த சொல்கிறேன். ஏன் இடத்த சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க பேச்சுவாக்கில், நான் அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தோன்னே தான் என் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வந்தது, அந்த இடத்துக்கு போனாலே எனக்கு அதிர்ஷ்டம் வரும், இந்த இடம் எனக்கு அதிர்ஷ்டமான இடமா இருக்குது அப்படின்னு இடத்த பற்றி அதிகம் பேசுகிறம்போது சொல்லுவாங்க, அதிர்ஷ்டம் அந்த மாதிரி இடத்துல இருக்கா அப்படின்னு. அது வந்து உண்மைதான். ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட சில இடங்கள் வந்து அதிர்ஷ்டம் கொடுக்குறதா இருக்கும். அந்த மாதிரி இடங்களுக்கு போய் லாட்ரி சீட்டு வாங்குகிறப்ப ஒவ்வொருத்தங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுது. அப்படி இருக்கும்போது இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த இடம் அதிர்ஷ்டத்தை கொடுக்குது அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். இப்போ சுவாதி நட்சத்திரக்காரங்க லாட்ரி சீட்டு வாங்க போனால் டீ கடை பக்கத்தில் இருக்கிற மாதிரி, ஸ்நாக்ஸ் சென்டர் இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி கடைகளில் வந்து லாட்ரி சீ அந்த பக்கத்தில் அந்த டீ கடையோ இல்லை ஸ்நாக்ஸு சம்மந்தமாக இருக்கிற கடைகள் இருக்கிறதுக்கு பக்கத்தில் போய் லாட்ரி சீட்டு வாங்கலாம். அதுக்கடுத்து பேங்க்குக்கு பக்கத்தில் பேங்க் இருக்கிறது, பேங்க்குக்கு பக்கத்தில் இருக்க லாட்ரி சீட்டு கடையில் போய் லாட்ரி சீட்டு வாங்கலாம். இதுவும் வந்து சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குது. இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மளிகை கடை இருக்கிறதுக்கு பக்கத்தில் லாட்ரி சீட்டு வாங்கலாம். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடம் அது. மளிகை கடை இல்லைன்னா கூட கடைத்தெரு, மளிகை ஜாமான்கள்லாம் விற்றுட்டு இருக்கக்கூடிய கடைத்தெருவாக இருக்கும். அந்த கடைத்தெருவில் உள்ள லாட்ரி சீட்டு கடையில் போய் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க லாட்ரி சீட்டு வாங்கினா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுது. இப்படி அதிர்ஷ்டம் தரக்கூடிய இடங்களில் லாட்ரி சீட்டு வாங்கும்போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சிட்ருக்கும். இப்போ இந்த இடங்களை சொல்லியிருக்கேன். இதுக்கடுத்து அவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பரை சொல்கிறேன்.
ஏன்னா இப்போ வந்து சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து ஏழாம் நம்பரு, அதுக்கு அடுத்து பதினாறாம் நம்பரு, இதுக்கு அடுத்து இருபத்தி அஞ்சாம் நம்பரு. இப்போ லாட்ரி சீட்டு வாங்கும்போது அது பத்து நம்பரோ பன்னெண்டு நம்பரோ ஆறு நம்பரோ இல்லை நாலு நம்பரோ எத்தனையோ இருக்கலாம். அப்படி இருந்தால் அதுக்குள்ளே நான் சொல்லக்கூடிய ஏழாம் நம்பர், அதே போல் பதினாறாம் நம்பர் ஒன்று ஆறு பதினாறு இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அது இல்லைன்னா இருபத்தஞ்சாம் நம்பர் ரெண்டு அஞ்சு இருபத்தஞ்சாம் நம்பர் இருக்கிற மாதிரி அந்த நம்பர் வாங்கும்போது அதுக்குள்ளே இது இருக்கிற மாதிரி இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க லாட்ரி சீட்டு வாங்கும்போது அவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுது. இப்போ ஒரு சிலர் என்கிட்ட கேட்கலாம், நாங்கள் லாட்ரி சீட்டு வாங்க கடைக்கே போக மாட்டோம், கடைக்கு கடையில் கிடைக்காது, ஆன்லைனில் மட்டும்தான் வாங்குகிறோம், ஆன்லைனில் வாங்குறவங்களுக்கு எப்படி என்ன செய்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு நான் சொல்கிறேன், அவங்களுக்கு யூடியூப்பில் நீங்கள் வந்து நான் நான் ஏற்கனவே அந்த கடை லொக்கேஷன் சொன்னேன்ல, இப்போ வந்து மளிகை கடை பக்கத்தில், மளிகை கடையாக இருக்க கடை தெருவில் அந்த லொக்கேஷன் அங்கே இருக்க கடையில் போய் லாட்ரி சீட்டு வாங்க சொன்னேன்ல, அதையே மளிகை கடை கடை தெரு மாதிரி வீடியோவாக யூடியூப்பில் போட்டு பார்த்தீங்கன்னா வரும். அதில் வந்து நீங்கள் நீங்கள் லாட்ரி சீட்டு அதை பார்த்துட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அதே போல் நீங்கள் வந்து ஒரு ஒரு நிமிஷமாக ரெண்டு நிமிஷமாக அந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன்லைனில் நீங்கள் லாட்ரி சீட்டு அது மாதிரி வாங்குங்க. ஏன்னா அந்த மாதிரி வாங்கும்போது உங்களுக்கு லாட்ரி சீட்டை விழுகிறதுக்கான வாய்ப்புகள் அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். இதுக்கடுத்து பேங்க்கு பேங்க்கு மாதிரி அதை யூடியூப்பில் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்குன்னு போட்டு பார்த்தா அந்த பேங்க்கு தெரியும். அந்த பேங்க்கை கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்குனீங்கன்னா அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். அதே போல் யூடியூப்லேயே நீங்கள் டீ கடை, ஸ்நாக்ஸ் கடை இதெல்லாம் வந்து யூடியூப்பில் போட்டு பார்த்தீங்கன்னா வரும். அதையே நீங்கள் பார்த்துட்டு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு நீங்கள் லாட்ரி சீட்டு ஆன்லைன்லேயே வாங்கலாம். அதுவும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இப்படி பல விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இப்போ இது இல்லாமல் சில பேர் என்கிட்ட ஜாதகம் பார்த்து லாட்ரி சீட்டு வாங்கி வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் லாட்ரி சீட்டு எந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்கலாம். அந்த மாதிரி லாட்ரி சீட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுனா, ஜாதகம் பார்க்குறதுனா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் அதோட விவரம் என்னன்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கலாம். அது இல்லாமல் இந்த இப்போ நான் பதிவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கணும்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு இது மாதிரி புதிய தகவல்கள்லாம் கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உங்களுக்கு வீடியோ கிடைக்காது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோ கிடச்சிக்கிட்டே இருக்கும். இதுக்கடுத்து இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறதா இருந்தால் மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.